வணக்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அங்காரக சதுர்த்தி, அதாவது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி அங்காரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னா அது இந்த அங்காரக சதுர்த்தி மட்டும்தான். நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது போய் நாகதோஷம்லாம் பண்ணுவாங்க. பண்ணியும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. ஏன் அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம், அதாவது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும்தான் நீங்கள் நாகதோஷம் பண்ணால் அது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். மிச்ச நாளில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் மருந்தை குடிச்சிட்டாரு, மருந்தை குடிச்சிட்டு இறந்துட்டாருன்னு வச்சுங்க, இறந்தவருக்கு ம ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி தான். அதாவது உயிரோடு இருக்கும்போதே அவருக்கு மருந்து கொடுத்து காப்பாற்றினா தான் அவரை சரி பண்ண முடியும். செத்ததுக்கப்புறம் வாயில் மருந்து ஊற்றி எந்த பிரயோஜனமும் இல்லை. அது மாதிரி தான் ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும்தான் நாகதோஷத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும். மிச்ச நாளில் பண்ணிங்கன்னா அது பயன் தராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு, நிலம் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, இல்லை புதுசாக வாங்கணும் இந்த மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பாக நாளைக்கு பண்ணலாம். அதுவும் ராகு காலத்தில் பண்ணால் இன்னும் விசேஷம். அதே போல் இந்த அங்காரக சதுர்த்தி அன்னைக்கு பார்த்திங்கன்னா ராகு காலம் வர நேரம் சில நேரங்களில் கோயில் நட சாத்தியிருக்கும். அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் போய் தெய்வ வழிபாடு பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இடுப்பில் ஒரு துண்டை கட்டிக்கோங்க. ஏன்னா இடுப்பில் துண்டை கட்டும்போது உங்களுடைய மூச்சு ஆனது சுழிமுனையை நோக்கி போகும். ஒரு நாலு தடவை நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு, இல்லை வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா அரச மரம், அரச மரத்துலேயும் போய் கல்யாணம் ஆகணும், இல்லை சொத்து பத்து வழக்குகள் எனக்கு ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு அங்கேயும் போய் விளக்கேற்றலாம். அப்படி இல்லாட்டினா விநாயகர், அதாவது வல்லபையுடைய விநாயகருக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு அது திருமணம் தடை நீங்கி திருமணம் நடக்கும். வல்லபையுடைய கணபதினா கணபதிக்கு பக்கத்தில் நாகர் சிலை, ரெண்டு பக்கட்டும் நாகர் சிலை உள்ள விநாயகரை தான் வழிபாடு பண்ணணும். இந்த அங்காரக சதுர்த்தி அன்னைக்கு, அதாவது ராகு காலம் ஆரம்பிக்கிற நேரத்தில், இப்போ வீடு, நிலம் இந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கரெக்டாக அந்த ராகு காலத்தில் வன்னி மரத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு விநாயகரை வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு கண்டிப்பாக நிலம் சம்மந்தமான சொத்து பத்து வந்து சேரும்.